நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலவிதமான அத்தாட்சிகளை நமக்கு காட்டியிருக்கிறாங்க. அதில் ஒரு குறிப்பாக ஒரு முக்கியமான ஒரு அத்தாட்சியை பற்றி இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் நாம் பேசலாம். ஹந்தக் என்று சொல்லக்கூடிய ஒரு போர் நடந்தது. அந்த ஹந்தக் என்று சொன்னால் அகழ் யுத்தம் என்பதாக நம்ம சொல்லுவோம். மதீனா சுத்து வட்டாரம் முழுக்க என்ன செஞ்சாங்க என்பதாக சொன்ன குழியை தோண்டினார்கள். அதாவது எதிரி தாண்டி வந்துடக்கூடாது என்பதற்காகவே ஒரு குழியை தோண்டினாங்க. அந்த குழியை தோண்டக்கூடிய சமயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் எல்லாமே சேர்ந்து அந்த குழி தோன்ற வேலையில எல்லாமே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்டத்தட்ட கொஞ்ச நாளாக சாப்பிடாமலே இருந்தாங்க, பசியோடு இருந்தாங்க. அப்ப இந்த விஷயத்தை ஹஜரத் ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் என சொல்லக்கூடிய ஒரு சஹாபி இருந்தாங்க. அந்த சஹாபியும் அவருடைய மனைவியும் பேசிக் கொள்கிறார்கள். ஒரு சின்ன ஆடு இருக்கிறது, அதை ஜபாஹ் செய்து உணவு ஏற்பாடு செய்யலாம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உணவளிக்கலாம் என்பதாக அந்த தம்பதிகள் முடிவு செய்கிறார்கள். இறுதியாக அந்த பெண்மணியும் அந்த சஹாபி ரெண்டு பேரும் செஞ்சு முடிவு செஞ்சதுக்கு பிறகு ரசூல்லாட்ட போய் சொல்லணும், தகவல் போய் சொல்ல போறாங்க. நாயகமே, இந்த மாதிரி உங்களுக்காக வேண்டி நம்ம தாவத்து ஏற்பாடு செய்திருக்கிறோம், உணவு ஏற்பாடு செய்திருக்கிறோம், எனவே நீங்களும் ஒரு நாலஞ்சு சஹாபாக்களை கூப்பிட்டுட்டு வந்துருங்க என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக அங்கிருந்த சஹாபாக்கள் மத்தியிலே எந்திரிச்சு ஒரு ஏலான் பண்ணிட்டாங்க. என்ன ஏலான் பண்ணாங்க என்பதாக சொன்னா, சஹாபாக்களே, இன்னைக்கு எல்லாருக்குமே ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய வீட்டுல விருந்து இருக்கிறது என்பதாக ஏலான் செஞ்சுட்டாங்க. அவரோ 2-3 பேருக்கு 4 பேருக்கு சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவத் சொன்னது வந்து 900 பேர்களுக்கு, 900 சஹாபாக்கள் தாவத் கொடுத்துட்டாங்க. அந்த சஹாபி பயந்து ஓடி வீட்டுக்கு வராங்க. வந்து சொன்னாங்க, மனைவிட்டு சொல்றாங்க, ஏமா நம்ம ரசூல்லாட்ட போய் தாவத் சொன்னேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாருக்குமே தாவத் சொல்லிட்டாங்க என்பதாக சொன்னதற்கு பிறகு அந்த மனைவி, அவருடைய மனைவி கேட்கிறாங்க, நீங்க தாவத் நீங்க கொடுத்தீங்களா இல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தனை பேருக்கு தாவத் கொடுத்தாங்களா என்பதாக கேட்டாங்க. அப்ப அந்த சஹாபி சொன்னார், இல்ல நான் யாருக்குமே சொல்ல, நான் ரசூலுல்லாஹ்வுக்கும் 4-5 பேருக்கு தான் சொன்னேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் எல்லா சஹாபாக்களும் தாவத் சொன்னாங்க என்பதாக சொன்னாங்க. அப்ப அந்த அம்மையார் சொல்கிறார்கள், அப்ப நாம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவத் சொல்லியிருக்கிறாங்க என்பதாக சொன்னா அப்ப அல்லாஹ் அதற்கு ஏற்பாடு செய்வான், ரசூலுல்லாஹ் அதுக்கு பொறுப்பு என்பதாக சொல்லி அமைதியா இருந்துட்டாங்க. சஹாபாக்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வருகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமைக்கப்பட்டிருந்த அந்த ரொட்டியும் அந்த சால்னாவையும் எடுத்து ஒவ்வொரு சஹாபா கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு சஹாபி ஒவ்வொரு சஹாபி சாப்பிடுறாங்க. எல்லாமே வயிறு நிறைய திருப்தியாக சாப்பிட்டு வெளியே போறாங்க. எல்லாமே வயிறு நிரம்ப திருப்தியாக சாப்பிட்டு வெளியே போனதற்கு பிறகு ஹஜரத் ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், நான் அந்த குண்டாவை திறந்து பார்த்தேன், சால்னா அப்படியே இருந்தது. நான் அந்த ரொட்டியை எண்ணி பார்த்தேன், அந்த ரொட்டி எப்படி நம்ம சமைச்சு வச்சிருந்தோமோ அதே போன்று இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் 900 சஹாபாக்களும் வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த உணவுல எந்த அளவுக்கு பரக்கத்து கொடுத்தான் என்பதாக சொன்னா 900 பேர் சாப்பிட்டு கூட அந்த உணவு குறையவில்லை, அந்த உணவு அப்படியே இருந்தது. இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில நமக்கு காட்டிய ஒரு மிகப்பெரிய அத்தாட்சியாக இருக்கிறது. எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகளை முழுமையாக பேணி வாழக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள்வானாக. ஆமீன்.